கன்னிமாரா நூலகம். இதுவும் சென்னையில் அமைந்திருக்கக்கூடியது. இது வந்து 1896இல் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. அதே இது கீழ்த்திசை நூலகம் வந்து 1869இல் தொடங்கப்பட்டிருக்கு. இதை எப்படி எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா, 1869 அப்படின்ற அந்த கீழ்த்திசை நூலகத்துடைய ஆண்டை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா, அந்த 69 அப்படின்றத மாற்றி போட்டு பாருங்கள், 96, 1896 அப்படின்றது கன்னிமாரா நூலகம். தமிழ்நாட்டினுடைய மைய நூலகமாக திகழ்கிறது. அதாவது மத்திய மாநில நூலகமாக இந்த கன்னிமாரா நூலகம் அப்படின்றது வந்து இயங்கி வருகிறது. சென்ட்ரல் ஸ்டேட் லைப்ரரி அப்படின்ற மாதிரி ஆங்கிலத்தில் வந்து சொல்லுவாங்க. இந்திய நாட்டினுடைய களஞ்சிய நூலகங்களில் ஒன்றாக விளங்குகிறது. களஞ்சிய நூலகம்னா இந்த இடத்துல எவ்வாறு பொருள் கொள்ளலாம்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்கள்லையும் எல்லா மொழிகள்லையும் வரக்கூடிய எல்லா நூல்களுடைய ஒரு பிரதியும் இங்கே வந்து தேக்கி வைக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். குறிப்பிட்டு சொல்லணும்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய தேசிய நூலகங்களில் இந்தியாவினுடைய எல்லா மாநிலத்திலையும் இருக்கக்கூடிய எல்லா மொழிகள்லையும் வெளிவரக்கூடிய நூல்களுடைய பிரதிகள் அப்படின்றது வந்து தேக்கி வைக்கப்படும். அதில் ஒன்று தான் இந்த சென்னை கன்னிமாரா நூலகம். இந்த நூலகத்தில் 6 லட்சத்துக்கும் மேற்பட்ட நூல்கள் அப்படின்றது இருக்குது. இறுதியாக எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின்படி 6 லட்சத்திற்கும் அதிகமான நூல்கள் இருக்குது. இந்தியாவில் வெளியிடப்படக்கூடிய அந்த புத்தகங்கள், நாளிதழ்களை, பருவ இதழ்களை, நியூஸ் பேப்பர், பீரியாடிக்கல்ஸ் அப்படின்ற மாதிரி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இந்த நூலகத்தினுடைய மூன்றாம் தளத்தில் மறைமலை அடிகள் நூலகமும் செயல்பட்டு வருது. குறிப்பிட்டு சொல்லணும்னா, கீழ்த்திசை நூலகம் அப்படின்றது அண்ணா நூற்றாண்டு நூலகத்தினுடைய 7வது தளத்தில் செயல்பட்டு வருது. அதே இது இங்கே மறைமலை அடிகள் நூலகம் அப்படின்றது வந்து கன்னிமாரா நூலகத்தினுடைய 3வது தளத்தில் செயல்பட்டு வருகிறது. இது ரெண்டையும் தொடர்பு படுத்தி நான் வச்சுக்கோங்க, தேர்வுகளில் எதிர்பார்க்கலாம்.